போதை மருந்து கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் அவரது வீட்டிற்கு சீல் வைத்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்பொழுது சென்னைக்கு ஜாபர் சாதிக்கை அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறது. ஒட்டுமொத்த திமுகவும் மட்டுமல்ல, ஜாபர் சாதிக் முதலீடு செய்த அனைத்து நிறுவனங்களும் அவருக்கு தொடர்புடைய முன்னணி அமைப்புகளுக்கும் தற்பொழுது விசாரணை நடத்த உள்ளதாக அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. என்சிபிஐ கைது செய்யப்பட்ட ஜாபர் சாதிக்கை எதற்காக அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழுப்பப்படலாம். தற்பொழுது போதை மருந்து கடத்தல் செய்யப்பட்ட பணத்தின் மூலம் பல ரியல் எஸ்டேட் நிறுவனங்களையும் பல வீடுகளையும் கட்டியதாகவும், இதற்கான வருமானங்கள் எங்கிருந்து வந்தது, யார் இவருக்கு கொடுத்தார், ஹவாலாவாக பணத்தை பெற்றாரா என்ற பல்வேறு விவரங்களை சேகரிப்பதற்காக அமலாக்கத்துறை அதிகாரிகளும் தற்பொழுது ஜாபர் சாதிக்கை விசாரணை செய்திருக்கிறது. இதில் பல உண்மைகளை அவர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில்தான் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஜாபர் சாதிக் சென்னை அழைத்து வரப்படலாம் எனவும் தெரிய வருகிறது. குறிப்பாக டெல்லி, தமிழகம், இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, மலேசியாவுக்கு ஜாபர் சாதிக் போதைப் பொருட்களை கடத்தியுள்ளார். கடந்த பிப்ரவரி 25ஆம் தேதி போதைப்பொருள் வழக்கில் கைதான 3 பேரின் தகவலை அடுத்து ஜாபர் சாதிக் மீது நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்று டெல்லி என்சிபிஐ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில்தான் போதைப் பொருள் கடத்தல் மூலம் கிடைத்த பணத்தை சினிமா, ரியல் எஸ்டேட், கட்டுமான துறைகளில் ஜாபர் சாதிக் அவர்கள் முதலீடு செய்துள்ளதாகவும், ஜாபர் சாதிக்கு முக்கிய பிரமுகர்களும் தொடர்பு இருப்பதாகவும், இதுவரை 3 ஆண்டுகளில் 3500 கிலோ சூடோ பெட்ரின் எனும் போதைப் பொருட்களை கடத்தி வந்துள்ளார் என்றும் வாக்குமூலம் தெரிவித்துள்ளார். உண்மைகளை வாக்குமூலமாக தெரிவித்து வந்ததன் காரணமாக இவரது தண்டனை கொஞ்சம் குறைக்கப்படலாம் என்றும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. மேலும் போதைப் பொருள் கடத்தலில் ஈட்டிய பணத்தை வைத்து மங்கை என்ற படத்தை தயாரித்துள்ளார். இந்த படத்தின் இயக்குனர் வேறு யாரும் கிடையாது, உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் மனைவி கிருத்திகா உதயநிதி என்பதும் குறிப்பிடத்தக்கது. பல்வேறு நாடுகளுக்கு கடத்தியுள்ள அரசியல் கட்சிகளுக்கு போதை கடத்தல் மூலம் ஈட்டிய பணத்தை ஜாபர் சாதிக் வழங்கியிருக்கலாம் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதுவரை திருவனந்தபுரம், மும்பை, ஜெய்ப்பூரில் பதுங்கியிருந்துள்ளதாகவும் போதைப் பொருட்களை கடத்தியதன் மூலம் சம்பாதித்த பணத்தில் சென்னையில் ஒரு ஹோட்டலை ஆரம்பித்துள்ளார். விசாரணைக்கு பிறகு ஜாபருடன் தொடர்புடைய பெயர்கள் வெளிவரும் என்றும் சர்வதேச கும்பலுடன் ஜாபருக்கு தொடர்பு இருக்கிறது, தமிழகத்தில் சினிமா பிரமுகர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக அவர் தனது வாக்குமூலத்தில் தெரியப்படுத்தியுள்ளார். மேலும் இவர் 2019 ஆண்டு போதைப் பொருள் கடத்தல் தொழில் ஈடுபட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கடத்தலில் வந்த பணத்தின் மூலமாக பயனடைந்தவர்களின் பட்டியலை தனித்தனியாக விசாரணை செய்யவும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர். இதன் மூலமாக தற்பொழுது விசாரணையின் அடிப்படையில் திமுகவின் முக்கிய புள்ளிகளுக்கும் குறிப்பாக உதயநிதி, சபரீசன் மற்றும் பொன்முடி இவர்களுக்கும் விசாரணைக்காக சம்மன் மற்றும் அனுப்பப்பட்டிருக்கிறது. மேலும் சபரீசன் அவர்களின் சொந்த வீடு தற்பொழுது சீல் வைக்கப்பட்டிருப்பதால் ஜாபர் சாதிக்கின் உறவினர்கள் அதிர்ச்சியடைந்திருக்கிறார்கள். அவரது வீட்டிற்கு சீல் வைத்தது சரியா தவறா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.